காலைதோறும் புதியவை உங்களை அழைத்திருக்கிறார். அக்டோபர் 21. இயேசுகிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவனும் தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனுமாகிய பவுல். ரோமர் 1:1. ஆட்டோ டுப் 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 என்று அழைக்கப்படுகிற இந்தியாவின் மூன்று சக்கர வாகனங்கள் பெரும்பாலானவர்கள் பயணத்திற்கு வசதியாக இருக்கும். சென்னையில் வாழும் பிரியா என்ற பெண் ஆட்டோவை ஒரு மிஷன் பணித்தளமாய் பார்த்தாள். ஒரு நாள் ஆட்டோவில் ஏறி சகஜமாய் பழகி மார்க்கத்தை பற்றிய பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட ஓட்டுநர் ஒருவரை கண்டாள். அடுத்த முறை அவரை சந்திக்கும்போது அவருக்கு சுவிசேஷத்தை சொல்லிவிட வேண்டும் என்று அவள் இருதயத்தில் தீர்மானித்தாள். தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனுமாகிய என்ற பவுலின் அறிக்கையோடே ரோமர் நிருபம் துவங்குகிறது. ரோமர் 1:1. சுவிசேஷத்தை குறிக்கும் இவாஞ்சிலியோன் என்னும் கிரேக்க பதத்திற்கு நற்செய்தி என்று பொருள். தேவனுடைய சுவிசேஷத்தை கூறுவதே தன்னுடைய நோக்கம் என்பதை பவுல் கூறுகிறார். அந்த நற்செய்தி என்ன? அது தேவனுடைய குமாரனை குறித்த நற்செய்தி என்று ரோமர் 1:3 சொல்லுகிறது. அந்த நற்செய்தியே இயேசு நம்முடைய பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் நம்மை விடுதலையாக்கவே இயேசு உலகிற்கு வந்தார் என்ற செய்தியை அறிவிக்கும் பாத்திரங்களாய் தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். என்ன தாழ்மையான சத்தியம்! நற்செய்தி பகிர்ந்து கொள்வது கிறிஸ்துவ விசுவாசிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்லாக்கியம். மற்றவர்களை இந்த விசுவாசத்திற்கு உட்படுத்த நாம் கிருபை பெற்றிருக்கிறோம். வசனம் 5-6. நாம் ஆட்டோவில் பயணித்தாலும் அல்லது எங்கே இருந்தாலும் நம்மை சுற்றியுள்ள மக்களிடம் சுவிசேஷத்தின் ஆச்சரியமான செய்தியை பகிர்ந்து கொள்ள தேவன் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். பிரியாவைப் போல ஒவ்வொரு நாளும் இயேசுவை குறித்த நற்செய்தியை அறிவிக்க நாமும் வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள பிரயாசப்படுவோம். உங்களுடைய விசுவாசத்தை பகிர்ந்து கொள்ள நீங்கள் சந்திக்கும் தடைகள் என்ன? சுவிசேஷத்தை பிரசங்கிக்க உங்களின் எந்த திறமையை பிரயோகிக்கப் போகிறீர்கள்? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். அப்போஸ்தலர் 1:8. ஜெபம். தேவனே, உம்முடைய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் கருவியாய் என்னை வடிவமைத்ததற்காய் நன்றி. ஆமேன்.